rahul gandhi செய்த ஓபிசி பாலிடிக்ஸ் அதை உடைக்க வேண்டும் என்று நிதிஷ்குமாருக்கு ராகுல் காந்திக்கும் இடையே இருந்த ஒரு மோதலை, கருத்தை நரேந்திர modi பயன்படுத்தி கொண்டார். ராமர் மந்திர் திறந்த பிறகு வட இந்திய அரசியல் மாறிவிட்டது. காங்கிரஸ் செத்து போச்சு, தவசம் பண்ணிட்டான், எள்ளும் தண்ணி அப்படி விட்டான்.
rahul gandhi அவர்கள் சவுத்ல கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு
தயவுசெய்து rahul gandhi பேசாதீங்க, பேச்சிங்கன்னா எழுந்து போயிடணும்.
கூட்டணி எப்படி அமையும் சார்? ஏன்னா இப்போ தேமுதிக, பாமக, புதிய தமிழகம்.
பிப்ரவரி 5லிருந்து பிப்ரவரி 10க்குள் தமிழக கூட்டணி நிறைவேற்று. காங்கிரஸ் திமுகவிலிருந்து விலகினால் தான் கூட்டணிகள் மாறும், காட்சிகள் மாறும், கட்சிகள் மாறும், ஆட்சி மாறும். டெல்லியிலிருந்து நான் பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், கூடிய விரைவில் பிப்ரவரி 5ஆம் தேதி பட்ஜெட் எல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து அனைவரும் ஒன்று சேர்ந்தால், edappadi பழனிசாமி, இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, டிடிவி தினகரன் சேர்ந்தால் தான் அது நடக்குமே தவிர இல்லை என்றால் நடக்காது. நான் நேற்று ஒரு சிற்றுண்டி சாலைக்கு சென்றேன். ஆப் கியா காவோகே சார், ஆப் இட்லி காவோகே, சாம்பார் டால் தூ மே உப்பர் படா லே லோகே, கரம் கரம் படா அப்படிங்கிறாங்க என்கிட்ட.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரமா, நமஸ்காரம், நமஸ்காரம், அனைவருக்கும் நமஸ்காரம். இளைய தலைமுறையினுடைய ஆசிரியர்களும் நேயர்களும் பார்ப்பது ராஜவேல் நாகராஜனுடைய டீம் என்றாலே ஒரு அலறுது, கிடு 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 கிடு. ஸோ அந்த மாதிரி பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தாங்கள் கேள்வி கேட்கலாம். இன்று ஒரு அதிரடியான சம்பவத்தை நான் சொல்ல இருக்கிறேன்.
ஸோ முதல்ல நன்றி. நீங்கள் இத்தனை நாள் வந்து டெல்லியிலேருந்து நமக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்க.
ஸோ
முத முறை எங்களோட அரங்கத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, அதுக்கு முதல்ல நன்றி.
thank you.
So towards election start ஆயிடுச்சு 2024. nithish kumar வந்து அந்த கூட்டணியிலேருந்து உடஞ்சி ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸாக ஆயிட்டு இருக்கு. ஸோ அவரோட இந்த யூட்டர்ன் பற்றி உங்களோட கருத்துக்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
வட இந்திய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 47 ஆண்டுகள் நான் நாடாளுமன்றத்தை லோக்சபா, ராஜ்யசபா என்று பல பத்திரிகைகளுக்கு, ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு பத்திரிகைகளுக்கு நான் ரெப்ரசன்ட் செய்திருக்கிறேன். ரிப்போர்ட்டிங் அரசியல் ஆசிரியராக டைம்ஸ் now என்ற ஒரு தொலைக்காட்சியில் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் சொன்னது லாலுக்கும் அவருக்கும் சண்டை.
ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, தேஜஸ்வி யாதவை சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும், அந்த ஜேடியை உடைக்கணும்னு நினச்சார் தேஜஸ்வி யாதவ். நிதிஷ்குமாருடைய கட்சி எம்பி எம்எல்ஏக்களை, அது முடியாது போயிடுச்சு. அதையும் தவிர காங்கிரஸுக்கு ஒரு 12-13 பேர் இருப்பாங்க, அதை உடைக்கணும்னு நினச்சார் லாலு யாதவ், அது நடக்கலை. குடும்ப அரசியலை ஒழித்தார் நிதிஷ்குமார், கூடவே இருந்து கொண்டு. அது நரேந்திர மோடிக்கு லாபமாகியது. நரேந்திர மோடிக்கும் நிதிஷ்குமாருக்கும் இடையே தூதுவராக, அரசியல் தூதுவராக இருந்தது ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் ஹரிவன்ஷ். ஹரிவன்ஷ் என்பவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், என்னுடன் பணிபுரிந்திருக்கிறார் பல ஹிந்தி பத்திரிகைகளில். அந்த பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று பல ரகசியங்களை அவர் என்னிடம் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் நான் தங்களுடைய நேயர்களும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். rahul gandhi செய்த ஓபிசி பாலிட்டிக்ஸ், அதை உடைக்க வேண்டும் என்று நிதிஷ்குமாருக்கு ராகுல் காந்திக்கும் இடையே இருந்த ஒரு மோதலை, கருத்தை நரேந்திர மோடி பயன்படுத்தி கொண்டார். அதையும் தவிர நிதிஷ்குமாருக்கு ஒரு அவர் ஸ்டடியாக இருப்பார், இங்கேருந்து எடுத்துப்பார் பதவியில் இருப்பார், இங்கேருந்து எடுத்துப்பார் பதவியில் இருப்பார். டேர்ன் கோட்னு சொல்கிறாங்க. ஆமாம், டேர்ன் கோட் தான், யாரும் இல்லைங்கள. இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா வட இந்திய அரசியலில் ராமர் மந்திர் திறந்த பிறகு வட இந்திய அரசியல் மாறிவிட்டது. காங்கிரஸ் செத்து போச்சு, தவசம் பண்ணிட்டாங்க, எள்ளும் தண்ணி அப்படி விட்டாங்க. நம்ம மூதாதையர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் செய்வோமே, அதே மாதிரி தர்ப்பணம் செய்தாகிவிட்டது. அந்த நிலையில் பயனை சிரிக்கிறேனே, தர்ப்பணம் செய்ததுன்னா அரசியல். வட இந்தியாவில் 9 மாநிலங்கள் இருக்கிறது. Uttar Pradesh, Bihar, Rajasthan, Madhya Pradesh, Chhattisgarh, Jharkhand, something like that. அங்கே இருக்கிறதுல 260 எம்பிஸ், அதில் ஒரே ஒரு எம்பி காங்கிரஸ். 70 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் மடிந்து ஒடிந்து மறைந்து விட்டது.
இப்போ அப்போ நம்ம rahul gandhi அவர்கள் சவுத்தில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு இருக்கு.
தயவுசெய்து rahul gandhi பேசாதீங்க, பேச்சிங்கன்னா எழுந்து போயிடும் நான். Don't mention his name. அவரால் தான் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் பதவிக்கு வருகிறார். அந்த rahul gandhi என்பவர் வட இந்திய அரசியலை புரிந்து கொள்ளவில்லை. திருப்பி திருப்பி சைனா, திருப்பி திருப்பி அதானி, என்னங்க இது? அவங்களுக்கு ஒரு மரியாதை வேண்டாமா? எந்த அதானிக்கு எதிர்முறையாக இருக்கக்கூடிய GMR ஏர்போர்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க, அவங்களிடம் காங்கிரஸ் பணம் வாங்குகிறது, சைனாவிடமிருந்து பணம் வாங்குகிறது. 2008 சைனாவிற்கும் ஷி ஜின்பிங்குக்கும் சோனியா காந்திக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம், தங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த ஒப்பந்தத்தில் 1500 கோடி ரூபாய் பணம் வாங்கியதாக இருக்கிறது. எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு 15 கோடி ரூபாயை ஆன் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனில் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ஃபோர் இதெல்லாம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய அரசியலில் அதுவும் பசு மூத்திரம் குடிக்கக்கூடிய அரசு, செந்தில்குமார் சொன்னார் பாருங்க, டிஎம்கே எம்பி, அதெல்லாம் அங்கே reality. You can't escape that.
அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் பண்ணதை பலர் வரவேற்கிறார்கள், பலர் எதிர்க்கிறார்கள். பட் அவர் வரவேற்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்தார்? நரேந்திர மோடியினுடைய ஒரே எண்ணம் அந்த இந்தி கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று உடைத்து விட்டார். அதற்கு முன்னதாக கமண்டியா கூட்டணி என்று சொன்னார். கமண்டியான்னா திமிரு பிடிச்சவன் அர்த்தம் ஹிந்தியில். கமண்டியா, இந்தியாவுக்கு கமண்டியான்னாரு. நரேந்திர மோடி கிட்ட ஒரே ஒரு நல்ல எண்ணம், நான் நல்லதாக பார்க்கிறேன், தாங்கள் கெடுதலாக பார்க்கலாம். சௌக்கிதார் சோர் என்றார் 2019 rahul gandhi.
ஆமா. சொன்னாரு.
என்னாச்சு? அதே சௌக்கிதார் என்று தன்னுடைய பட்டத்தை வைத்துக்கொண்டு சௌக்கிதார் லோகேஸ்வரி, சௌக்கிதார் ஸ்ரீதர், சௌக்கிதார் கார்த்திக், சௌக்கிதார் ராஜ்கோபால் மாற்றிட்டார். ஊரம் அதுலேயே ஓட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டார். இப்போ பாருங்க, modi கேரண்டிங்கிறார். இந்தி கூட்டணி உடைச்சார். அங்கே பாருங்க, மல்லிகார்ஜுன் கார்கே ஒன்று பேசுகிறாரு.
இல்ல, அவரும் அவர் பயத்தை தெரிவிச்சிருக்காரு. இவங்க மிரட்டி பணிய வச்சு அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வராங்க, இது நல்லது கிடையாது.
ஆமாம் ஆமாம், அரசியல் நம்ம mk stalin மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார், அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் என்று சொன்னாரோ, அவை செஞ்சாங்க.
ம், ம்.
அவங்க இருக்கிறதுக்காக தானே பண்ணுறாங்க சார். வட இந்திய அரசியல் என்பது சூடு பிடித்து விட்டது. ராமர் கோவிலுக்கு பிறகு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தாக்கங்களை பார்த்தீர்களே ஆனால் 20க்கு 20, 80க்கு 80, 40க்கு 40 என்று உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் மத்திய பிரதேசத்திலும் ஜெயிப்பதற்கான ஒரு ராஜ பாட்டியை வகுத்து கொண்டார்கள் பாரதிய ஜனதா. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் காங்கிரசும் rahul gandhi யும் தான். இதே அம்மையார் சோனியா காந்தி 2004 என்னென்ன செய்தார்கள், அதை 2019 rahul gandhi செய்திருக்க வேண்டாமா? rahul gandhi ஒன்றுமே இல்லைங்க. அவர் போய் பிரைம் மினிஸ்டருக்கு ப்ரொபோஸ் பண்ணார். நம்ம ஊருக்காரர்
இப்ப யாரு தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொபோஸ் பண்ணுவாங்க?
யாரு பேச இல்லையே, முகம் இல்லையே, முகமில்லை, உடல் இல்லை, கால் இல்லை, தொடை இல்லை, ஒன்றுமே ஒரு பிண்டமாகத்தானே இருக்கிறது.
கூட்டணியே உடைஞ்சிருச்சு. சுக்கு சுக்கா.
அந்த பிண்டத்திற்குத்தானே அர்க்கியம் விடுகிறார்கள், தர்ப்பணம் செய்கிறார்கள்.
இல்ல சார், இப்போ இது மாதிரி இருக்கும் பொழுது இதுக்கப்புறம் எலெக்ஷனே இருக்காது அப்படின்ற பயத்தை வந்து மல்லிகார்ஜுன் கார்கே சொல்றாரு. modi திரும்ப வந்துட்டாரு அப்படின்னா.
1975க்கு அப்புறம் எலெக்ஷன் இருக்கான்னு தான் சொன்னாங்க அம்மையார் சோனியா காந்தி, இந்திரா காந்தி எல்லாம். என்ன ஆச்சு? ஸோ பொதுமக்களிடையே ஒரு ஆதரவு பெற்று, ஒன்றே ஒன்று சொல்ல ரோகேஸ்வரி, ஒரு எதிர்ப்பு அலை இருக்கிறதா நரேந்திர மோடிக்கு வட இந்தியாவில்? இல்லை, காங்கிரஸுக்கு இருக்கிறது. இதை பாருங்க, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ். நான் என்னுடைய இளமை பருவத்தில் குறைந்தது 350-400 லோக்சபா கான்ஸ்டிடுவன்சி நான் கவர் பண்ணியிருக்கேன். டைம்ஸ் now என்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற ஆங்கில பத்திரிகைகளுக்கெல்லாம் ஒரு கூட்டாக சேர்ந்து கொண்டு எங்களை எல்லாம் வழி நடத்தி சென்றவர் குல்தீப் நாயர், அருண் சூரி போன்றவர்கள். அவர்கள் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கலை கழகத்தில் படித்தவன் நான். அந்த திமிருடன் இருமாப்புடன் சொல்லுகிறேன், வட இந்தியாவில் காங்கிரஸ் 25 ஜெயித்தால் அதிகம்,
இப்போ நம்ம சவுத் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிரிச்சுக்கிட்டாங்களே. அரவிந்த் கெஜ்ரிவால் தனியா எடுத்துக்கிட்டாரு, மம்தா தனியா எடுத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்பர் ஆஃப் சீட்ஸே வந்து காங்கிரஸ்க்கு கம்மியா தான் இருக்கும்.
சிங்கிள் டிஜிட்
ஸோ இப்போ இங்க தமிழ்நாட்டுல அவங்க ஒரு 21 சீட்டு கேட்கறதா சொல்லப்படுது திமுக.
அதெல்லாம் காங்கிரஸை பேசாதீங்கம்மா, காங்கிரஸ் செத்து போச்சும்மா, அதை பற்றி பேசாதீங்க.
இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ம். அவங்க தானே சார் இப்போ பிரதான எதிர்கட்சியா இருக்காங்க.
இல்லையே, எங்கே இருக்காங்க?
ம்.
பிரதான எதிர்கட்சி என்றால் வெளிநடப்பு செய்வதா? ராமர் கோவிலுக்கு அழைப்பு விட்டால் எதிர்ப்பதா? சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்காக? அதையும் தவிர நாடாளுமன்றத்தில் வெளிநடப்பு வெளிநடப்பு, ஒழிக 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 தான், வேற ஒன்றுமே வாழ்கைங்கிறது கிடையவே கிடையாது அவங்ககிட்ட. அதையும் தவிர பிரதமர் அவர்கள் 140 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதமர் செங்கோட்டையிலிருந்து உரை நிகழ்த்துகிறார் என்றால் அது நேஷனல் அட்ரஸ், அது ஒரு பாலிசி டெசிஷன் எடுக்கணும். அதை யூனியன் பட்ஜெட்டும் பிரைம் மினிஸ்டர் பேசுகிறதும் ரெண்டும் கம்பேர் பண்ணுவாங்க எப்பவுமே அரசியல் நோக்கர்கள். அந்த செங்கோட்டையிலிருந்து பேசும்போது அழைப்பு வித்தால் சோனியா காந்தி போகிறது கிடையாது, rahul gandhi போகிறது கிடையாது, மல்லிகார்ஜுன் கார்கே அந்த சீட்டை ஒண்டி காமிப்பாங்க. எப்போ தொலைக்காட்சியில் தாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தீர்களே, ஆனால் பிரதமர் அங்கிருந்து பேசுவார், செங்கோட்டையிலிருந்து எதிர்கட்சிக்கு சீட்டு காலியாக இருக்கும். ஸோ ஆக மொத்தம் நெகட்டிவ் அரசியலை செய்த காங்கிரஸ் அழிந்து விட்டது. 44லேருந்து 34, இப்போ 25 20 போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு. ஏன்னா எந்த ஊரில் போனீங்க சிங்கிள் டிஜிட். நீங்கள் ஒரு மல்லிகார்ஜுன் கார்கே சொல்கிறாரு, மம்தா பானர்ஜி எத்தனை சீட் தரான்னு சொல்கிறாங்க பாருங்கள், 2 சீட்டு. இப்போ மாண்புமிகு முதல்வர் mk stalin அவர்கள் 3 சீட்டுன்னு ஆரம்பிப்பாங்க, 5 4 3 இதுக்கு மேலே போகாதாங்க.
5 தான் கிடைக்கும் மேக்ஸிமம்.
அவங்க கை சின்னத்துக்கு ஏற்ற மாதிரி 5, அவ்வளோ, அதுக்கு மேலே கிடையாது.
ஸோ இப்போ நாளை மறுநாள் வந்து இன்ட்ரிம் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போறாங்க 2024க்கானது. ஸோ இந்த பட்ஜெட் பத்தி உங்களோட ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருக்கா சார்?
இன்றைய எப்பவுமே பொது தேர்தலுக்கு முன்பாக வரக்கூடிய பட்ஜெட்டில் ஒரு பாலிசி டிசிஷன் இருக்காது, கொள்கை முடிவுகள் இருக்காது. சில முகத்தை அறிவிப்பார்கள், இன்கம் டேக்ஸ்க்கு ரிபேட் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதையும் தவிர நேற்று ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவை மத்திய அமைச்சரவை எடுத்தது. அதை நிர்மலா சீதாராமன் தன்னுடைய பட்ஜெட் உரையில் பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு பெண் ஊழியர், ஃபார் எக்ஸாம்பிள் லோகேஸ்வரி, அரசாங்க பணியிலிருந்து ஓய்வு பெற்றால் அந்த பென்ஷனை தங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ எழுதி வைக்கலாம், கணவரை தவிர. அப்படியெல்லாம் ஒரு ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா டிஜிட்டலைசேஷன். அந்த கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் எப்படி டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதுவும் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அதையெல்லாம் அறிவிப்பார்கள் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். இருந்தாலும் ஒரு பட்ஜெட் என்பது இந்த மாதிரி ஒரு அட்டவணை தானே தவிர இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த பட்ஜெட் யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு. அதையும் தவிர பட்ஜெட் செஷன் வந்து ஒரு 12 நாள் தான் வச்சுருக்காங்க. Not a long session, 3 months கிடையாது.
ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் it is sealed that Modi தான் வரப்போறாரு அப்படிங்கிறது.
400 பார் அப்கி பார் 400க்கு பார், அதாவது இந்த முறை 400க்கு மேல்
ஸோ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன போல 400 வந்து டச் பண்ணிடுவாங்க.
இருக்கக்கூடிய சூழல். எதிர் வேலை இல்லையம்மா. நான் அரசியலில் இருந்ததினால், அரசியல் ஆசிரியராக இருந்ததினால், பற்பல பிரதமர்களை நான் நேரில் கண்டதனால் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன், எதிர் அலை இல்லை.
ம்.
ஓகே.
நரேந்திர modi க்கு அகில இந்திய அளவில். அதுதான் ஒரு மெயின் பாயிண்ட். அதே மாதிரி ஆதரவு அலை நரேந்திர modi க்கு எதிராக rahul gandhi க்கு இல்லை. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா,
ஓகே. இப்போ அப்படியே நம்ம தமிழகத்துக்கு வருவோம் சார். இப்போ தமிழகம் பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தாராளமா சார்.
ஒரு நிமிஷங்க டீ சாப்பிட்டுமா? தமிழகம்னு சொன்னீங்கன்னாலே கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா அந்த அதிமுகலாம் உடஞ்சிடுச்சு.
இல்ல, திமுக பலம் பொருந்திய கட்சியா தானே இருக்காங்க. அந்த கூட்டணியே சீல்டா தானே இருக்காங்க.
அதுவும் ஒரு 24க்கு அப்புறம் நரேந்திர modi மீண்டும் வந்தால் அதுவும் அதிமுகவுக்கு நேரக்கூடிய நிலையை நேரிட வேண்டி வரும். திமுக 2 அல்ல, 3 அல்ல, 4 அல்ல, 5 அல்ல, 6ஆக அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இல்ல சார், இப்போ நம்ம வந்து தமிழகம் பொறுத்த வரைக்கும் அவங்களோட கூட்டணின்றது பலமா இருக்கு. இங்க வந்து வின்னிங் சான்ஸ் ஃபார் பாஜகன்றதே கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இந்த கூட்டணியே இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. நீங்க சொன்ன மாதிரி ஏப்ரல் 11 வந்து they'll start the elections இல்லையா?
திமுக அதிமுக என்னை பொறுத்த மட்டும் நான் டெல்லியிலிருந்து பார்ப்பதால் உங்களுக்கு சொல்கிறேன்.
திமுக
ஒரு பேசு தமிழா பேசனாக டெல்லியிலிருந்து பேசுகிறேன். நான் சென்னையில் இருந்தாலும் டெல்லியினுடைய நோக்கங்கள் ஒன்று, திமுக பலம் வாய்ந்த கட்சி, அதிமுக பலம் வாய்ந்த கட்சி. அதிமுக சிதறிவிட்டது. இது பிரதான எதிர்கட்சிக்கு சேட்டலைட்ஸ் டவுன்ஸ் சொல்கிறாங்க மாதிரி satellites parties, regional parties, MSME சிறு குறு பார்ட்டிகள், பாமக எங்கே போகும், விசிகா எந்த வரும், அதே மாதிரி சீமான் போன்றவர்கள், அதே மாதிரி நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு வங்கி அதிகமானாலும் annamalai யினுடைய தாக்கம் தமிழக அரசியலில் தீவிரமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மலையை உடைப்பது கடினம்.
அப்ப இங்க வந்து வின்னிங் சான்சஸ்ன்றது குறைச்சல் தான்.
அப்படி சொல்லலை, நான் அப்படி சொல்லலை. There are many hicks and buts.
Okay. So இப்போ இந்த கூட்டணி அவங்க பலப்படுத்துனா, பாஜக ஒருவேளை பலப்படுத்துனா வின்னிங் சான்சஸ் are தேர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதைத்தானே அமித்ஷா அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா கூட்டு சேர வேண்டும், திமுகவை எதிர்த்து ஒரு குடை அமைப்பு வேண்டும், அம்பர்லா ஆர்கனைசேஷன் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை முயற்சி செய்து வருகிறார்கள். டெல்லியிலிருந்து நான் பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், கூடிய விரைவில் பிப்ரவரி 5ஆம் தேதி பட்ஜெட் எல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் தமிழகத்திலிருந்து இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் நட்டா பேச இருக்கிறார் என்று தான் நான் கேள்விப்பட்டேன். அதில் ஒரு நல்ல சுகமான முடிவு வரும். இபிஎஸும் மீண்டும் நிதிஷ்குமார் மாதிரி, சந்திரபாபு நாயுடு மாதிரி, அகாலிதள் மாதிரி வருவதற்கான வாய்ப்புகளை நரேந்திர modi ஏற்றுத் தருவார் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள் வட இந்தியாவில்.
அப்ப தென்னிந்தியால இப்ப ஒரு கன்ஃபார்ம் ஆகும் இந்த கூட்டணி இன்னும் ஒரு தினங்கள அப்படி சொல்லலாம் நம்ம.
அப்போ மாதிரி ஒரு எடுத்துக்கலாம். ஏன்னா காங்கிரஸே வீக்காக இருக்குதாங்க. அந்த பாருங்க, அந்த நேற்று முகுல் வாஸ்னிக் வந்துட்டு போனார், அங்கே பாச்சா பலிக்கல.
சார், இண்டி கூட்டணி பத்திலாம் வந்து நெறைய பேசிட்டோம்.
இந்தி சித்ரகுமார் பேசாதீங்க, இந்தி கூட்டணி இன்னொரு தடவை சொல்ல நான் எழுந்து போடுவேன், இப்போ எழுந்துடுவேன் நான்.
இண்டி கூட்டணின்னா எஞ்சி
அது வேண்டாம், வேஸ்ட்டுங்க, எதுங்க செத்து போச்சுங்க, வேறு ஏதாவது பேசுங்க.
அதான் சார், அத பத்தி பேசிட்டோம். அடுத்து இப்போ 2024 தேர்தல்ல தமிழ்நாட்டுடைய களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கணிப்பு என்ன?
திமுக பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும். ஆனால் திமுகவுடைய ஓட்டு வங்கி என்பது குறைந்துவிடும். அந்த 33 சீட்லாம் எடுத்தாங்க பாருங்க, அதெல்லாம் இந்த பாச்சா பலிக்காது இந்த வாட்டி.
ஓகே. ம்.
காரணம் என்ன என்று கேட்டால் எதிர்வினைகள் அதிகமாகிவிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இதே மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் rahul gandhi முன்மொழிந்தாலே எந்த 24 செய்வாரா? ஏன் 3 முறை நரேந்திர மோடியிடம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சரணம் அடைந்தீர்கள்? udhayanithi போய் காலை தொட்டு வந்தாங்க சார். அதை விட ஒரு இது பேசாதீங்க. இதெல்லாம் எப்படி சீமான் போன்றவர்கள், annamalai போன்றவர்கள், edappadi பழனிசாமி போன்றவர்கள், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். எதிர்வினையாக திமுகவிற்கு எதிர் அலை வீசுகிறது தமிழகத்தில் என்பதுதான் டெல்லியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் செய்தியாக pesu tamizha pesu நேயர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி எப்படி அமையும் சார்? ஏன்னா இப்போ தேமுதிக, பாமக, புதிய தமிழகம்.
பிப்ரவரி 5 பிப்ரவரி 10க்குள் தமிழக கூட்டணி நிறைவேற்று. காங்கிரஸ் திமுகவிலிருந்து விலகினால்தான் கூட்டணிகள் மாறும், காட்சிகள் மாறும், கட்சிகள் மாறும், ஆட்சி மாறும். காங்கிரஸ் விட மாட்டாங்க. அவங்க ஓசியில் வருதுங்க, தோளில் போகிறாங்க. நீங்கள் வேறு 3 சீட்டு வாங்கினா கூட நான் போட்டுக்க நாம மாதிரி போட்டால் கூட போடுவாங்க, போடுவாங்க.
ம்.
அவங்களாம் they will go to any level 3 6 6 போயிடுவாங்க.
Okay sir. PMK, தேமுதிக, புதிய தமிழகம் இந்த 3 கட்சிகளும் வந்து என்டிஏல இருக்காங்களா இல்லையா? இல்ல ஏடிஎம்கே தனியா வந்திருக்கிறாங்க இல்லையா? அவங்க கூட சேர போறாங்களா இல்லையா? இந்த மாரியான
புதிய தமிழக டாக்டர் சிவசாமி அவர்களிடம் நான் அடிக்கடி பேசிக்கொண்டிருக்கிறேன் டெல்லியிலிருந்து. அவர் டெல்லிக்கு வந்தால் என்னை சந்திப்பார். நரேந்திர modi மீது அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் அவ்வளோ தூரம் கேட்டீங்களே செல்வகுமார், ஜி.கே. வாசனை பற்றி எங்கே பேசுகிறீங்க நீங்கள்? அவர் பேர் எடுக்கவே இல்லை நீங்கள். ஜி.கே. வாசன் தான் மெயினாக இருக்கிறார் என்று பிரதமருக்கும் ஜேபி நட்டாவிற்கும் அமித்ஷாவிற்கும் edappadi பழனிசாமி இருவருமே ஒரு தூதுவராக இருக்கிறார். நான் பேட்டியில் லோகேஸ்வரியிடம் சொன்னது மாதிரி நிதிஷ்குமாருக்கும் பிரதமருக்கும் நடுவே இருந்தது ராஜ்யசபாவுடைய துணைத் தலைவர் ஹர்வன்ஷ் என்பவர். திமுகவிற்கு ஒழிக்க வேண்டும், இழுக்க வேண்டும் என்றால் திமுகவிற்கு ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன் மாதிரி எப்படி இந்தி கூட்டணி வளர்ந்ததோ அகில இந்தியாவில், தமிழகத்தில் திமுக விரோத சக்திகள் ஒன்று சேர்ந்து யாராவது ஒரு தலைமையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து அனைவரும் ஒன்று சேர்ந்தால், edappadi பழனிசாமி, இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, டிடிவி தினகரன் சேர்ந்தால் தான் அது நடக்குமே தவிர இல்லை என்றால் நடக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் நரேந்திர modi பீகாருக்கு அடுத்து தமிழகத்தை தான் உன்னித்து பார்க்கிறார். தமிழகத்தில் கண்டிப்பாக திராவிடம் மங்கும், தேசியம் வளரும், ஆன்மீகம் வளரும். அதுக்காகத்தானே ரஜினிகாந்த் போன்றவர்கள் எல்லாரும் அயோத்தியா கோவிலுக்கு சென்று மரியாதை செலுத்தி விட்டு வந்தார்கள். சங்கி என்று ஒரு கான்ட்ரவர்சி வந்தால் கூட அந்த கான்ட்ரவர்சி பண்ணுறதெல்லாம் இந்த டிஎம்கேல இருக்கக்கூடிய ஐடி இருக்காங்க, அப்படி பண்ணி விட்றாங்க.
ம்.
இந்த கையில் ஒரு மொபைலை வச்சுட்டு இப்படி இப்படி அடிச்சு விட்டுருது, அது தீயாக பறக்கும். கடைசியில் அதுக்கு எப்பவுமே பொய்க்கு கால் கிடையாதுங்க செல்வகுமார்.
The truth has legs. ஒரு ஃபேக் நியூஸ் எல்லாம் எதுக்கு இருக்காது. ஆக என்னை பொறுத்த மட்டும் திமுகவிற்கு தமிழகத்தில் எதிர்வினைகள் அதிகமாக இருக்கிறது. அதுதான் ஸ்டோரிங்க.
ம். அப்போ பாஜக, அதிமுகவுமே மறுபடியும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
90% சான்ஸ் இருக்கு என்னை பொறுத்த மட்டும்.
இன்னுமே இருக்கு. ஆனா இப்போ 2 டேஸ் முன்னாடி கூட மிகப்பெரிய வார்த்தை போர் போயிட்டு இருக்கு. annamalai அவர்கள் ஒண்ணு சொல்லி, கேபி முனுசாமி ஒண்ணு சொல்லி.
அவர் நம்ம உதயகுமார் சொல்லியிருக்காரு, அரசியல் எதுவும் நடக்கும், அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல அவங்க அறிவிச்சுட்டாங்களே சார். edappadi பழனிசாமி 24லும் கூட்டணி இல்லை, 26லும் கூட்டணி இல்ல சொல்ட்டார்.
அது எங்க அவர் nithish kumar மாறி மாறி போறாருங்க, அவரே நீங்கள் கட்டி தடிக்கிறீங்க பாஜக.
ஓகே.
இதே பூச்சென்று கொடுத்தாரே edappadi பழனிசாமி மாண்புமிகு பிரதமருக்கு, அதே என்ன சொல்ல மாட்டீங்க? 2 மாதத்துக்கு முன்னாடி என்டிஏ, அதுக்கப்புறம் நடந்தது வாஸ்தவம் தான்.
ஆமா. இல்ல அதுக்கப்புறம் இது நடந்தது இல்லையா? அதனால அப்படி கேட்கிறேன்.
தமிழகத்தில் ஆட்சிகள் கண்டிப்பாக மாறும். எது இருப்பினும் செல்வகுமார் ஒன்றே ஒன்று, 2024க்கு பிறகு தமிழக அரசியல் களம் மாறும். அதைத்தான் நரேந்திர modi 108 109 மன் கி பாத் மனதின் குரலில் 70 முறை தமிழ்நாட்டை பற்றி பேசியிருக்கிறாரே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாம்பு பிடிவனுக்கும் யானை பாகனுக்கும் பத்மஸ்ரீ கொடுத்து அழகு பார்த்தது பாஜக அரசு. காங்கிரஸ் மாதிரி துட்டு அடிக்கலை செல்வகுமார், துட்டு அடித்தாங்க. 4 கோடி ரூபான்னாங்க ஒரு பத்ம விபூஷனுக்கு, பத்ம விபூஷனுக்கு. ஐயா கேட்காதீங்க, அதெல்லாம் கொஞ்சம் நாரம் கடந்து
ஓகே சார். இன்னைக்கு குறிப்பா தமிழ்நாட்டுல பத்திரிகையாளர்கள் மேல வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன?
கேட்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
குறிப்பா
எங்க ஸ்டாலின் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாங்களா சார்? udhayanithi டெல்லிக்கு வந்திருந்தார். எத்தனையோ சீனியர் பத்திரிகையாளர்னா அவனு பார்க்கணும்னு நினச்சாங்க. ஏன் சனாதன தர்மத்தை பற்றி பேசியிருக்கிறீர்கள் என்று கேட்பதற்கு ஓடி ஒளிந்தார். ஏன் அது? அவர் பற்றி எப்படிங்க பத்திரிகை சுதந்திரத்தை? தமிழ்நாடு பத்திரிகை சுதந்திரம் இல்லைங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க சார்.
ம். இல்ல சார். அது அந்த மாரி இல்ல. இப்போ ரைட் விங் பெர்சன்ஸ்லாம் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மேக்ஸிமம் பத்திரிகையாளர்கள் வந்து இந்த திமுகவுக்கு அகைன்ஸ்டான ஸ்டாண்டே எடுக்க மாட்றாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட திமுகவுக்கு விலகி போயிட்டாங்க. இந்த மாரிலாம் வந்து கான்ட்ரோவர்சிஸ் வருது. அப்போ இன்னொரு என்ன அந்த சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்களுக்கு ஸ்டாண்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளரா சொல்லுங்க. ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் இதுதான் பேசுவேன், இதுதான் பேச மாட்டேன் அப்படின்னு இருக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாம், இருக்கலாம்.
இருக்கலாம்.
காரணம் என்ன என்று கேட்டால், தாங்கள் ஒரு பத்திரிகைக்கு உச்ச சுதந்திர கட்டத்திற்கு வந்த பிறகு தாங்கள் சுதந்திர கருத்து தெரிவிப்பவர்களாகத்தான் பத்திரிகை சுதந்திரம் உங்களுக்கு ஒரு பதவியை தருகிறது. நீங்கள் ஒரு சைடோ யார் சைடோ இருந்தாலும் ஆட்சேபனே கிடையாதுங்க.
ஓகே.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரம் என்பது வட இந்தியாவில் இரண்டாக பிரிந்து விட்டது. ஒன்று modi ஆதரவு, அடுத்து எதிர்ப்பு modi. அதே மாதிரி தமிழகத்தில் ஒன்று திராவிடத்தை கருப்ப சட்டை கூட்டம், இன்னொரு சங்கி கூட்டம் என்று மாறிவிட்டது. ஆனால் ஒரு பத்திரிகையாளனாக இன்னொரு பத்திரிகையாளனை பற்றி நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்லைங்க. ரீசெண்டாக கூட ஒரு அட்டாக் நடந்தது.
ஓகே.
பாவம் எவ்வளோ செஞ்சால் 3 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு சீஃப் மினிஸ்டர். அதனால வாய மூடிட்டாங்க. அது சென்னையில் இருக்கிறது, வட இந்தியாவில் அந்த மாதிரி நடக்காத செந்தில்குமார்.
சார் இப்போ குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து மைக்ரண்ட் லேபரர்ஸ் அதிகமாயிட்டாங்க.
வெளி மாநிலங்கள்ல இருந்து நெறைய பேர் இங்க வந்து வேலை செய்றாங்க. குறிப்பா திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல ரொம்ப அதிகமா இருக்காங்க. சென்னையில அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த இஷ்யூவ கவனிச்சிருப்பீங்க. இப்ப நீங்க சென்னைக்கு வந்திருக்கீங்க. நீங்க சில நாட்களா இங்க இருக்கிறீங்க. நீங்க பார்த்த வரையில சொல்லுங்க. மைக்ரன்ட் லேபரர்ஸ் இங்க ரொம்ப அதிகமா இருக்காங்களா? அது வரவேற்கத்தக்கதா? இல்ல அத வந்து நம்ம எதிர்த்து கட்டுப்படுத்தணும்?
ஹிந்தி ஒழிகன்னு சொன்னார் திராவிட முன்னேற்ற கழகக்காரங்கள்லாம். இப்போ ஹிந்தி ஒழிஞ்சிடுச்சா? ஹிந்திக்காரனே வந்து உக்காந்துட்டானே தம்பி. என்ன உங்கள் குமார், நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கீங்க. நான் நேற்று ஒரு சிற்றுண்டி சாலைக்கு சென்றேன். आप क्या खाओगे சார்? आप இட்லி खाओगे, சாம்பார் डाल दूँ मैं ऊपर, बड़ा ले लोगे, गरम गरम बड़ा அப்படிங்கிறாங்க எங்கிட்ட. அப்படி ஒரு ஹிந்தி ஆதிக்கம் வந்து விட்டது. தமிழக இளைஞர்களுக்கு அது ஒரு பெரிய பரிதாப நிலையைத்தான் கொண்டு விடும் என்று நான் நினைக்கிறேன். கடந்த 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது 2024 ஹிந்தி ஆதரிக்கும் போராட்டமாகிவிட்டது. இப்படின்னு மூட்டை இப்படிலாம் சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. இனிமேல் பண்ண முடியாது. ஆனாலும் 2024 நாடாளுமன்ற தொகுதி தேர்தல்களில் அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் மற்ற எந்த தமிழக கட்சியாகட்டும் ஒரு கொள்கை அளவில் தேர்தல் அறிக்கையில் புலம் பெயர் தொழிலாளர்களுடைய அறிக்கையை, உங்களுடைய கொள்கையை என்ன என்று சொல்லாவிட்டால் தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் பாழடையும். அடுத்து வரக்கூடிய 10 வருடங்களில் திராவிடம் மங்கும், வட இந்தியர்கள் ஆதிக்கம் அதிகமாகும். இந்த பிரச்சனையை அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நோக்காவிட்டால் தமிழகம் பாழாகிவிடும் என்பதுதான் என்னுடைய ஆத்திரத்தில் நான் சொல்லுகிறேன். நான் வளர்ந்த தமிழ், நான் வளர்த்த தமிழ் எனக்கே விரோதமானாலும் ஆச்சரியப்பார். ஒரு நாளில் ஒரு நாள் ஒடிசாவில் ஒரு தமிழ்காரன் சீஃப் மினிஸ்டரான்னு சொல்கிறாங்க குமார். இன்று தமிழ்நாட்டில் ஒரு வட இந்தியன் முதலமைச்சராகக்கூடிய நிலைக்கு ஆளாக்கிவிட்டது திமுகவுடைய தலைவர் மு. கருணாநிதியும் அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் தான். எல்லாரையும் உள்ளே விட்டாங்களா கடந்த 10 வருடங்களாக. ஆக மைக்ரன்ட் பாலிசி இஷ்யூவில் நீங்கள் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லைன்னு சொன்னால் அது எல்லா இன்டர்நேஷ்னல் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ரோஹிங்யா என்பது இந்தியாவிற்கு பிரச்சனை. அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கு புலம் பெயர் தொழிலாளர்கள் இப்போ பாருங்கள், ரீசன் கொரோனாலே எல்லாம் கலட்டாச்சு.
ம்.
edappadi யார் சமாளித்தார், அதுக்கு mk stalin சமாளிப்பாரா என்று தெரியவில்லை. இந்த கொள்கையை திமுகவும் அதிமுகவும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரவில்லை என்றால் தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் 2030 2040 இருளடையும் என்று தான் நான் எச்சரிக்கிறேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.